ஹாய்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்ப ஏதாவது ஒரு உண்மையை சொல்ல போனா என்ன சந்தா தாடியோட இருக்கு, ஊருக்கு போகும்போது தாடி ஷேவ் பண்ணிட்டு போலாம்னு வச்சிருக்கேன் வச்சிருக்கேன், அசிங்கமாக்கிட்டே இருக்கும் முகம்.
ஊருக்கு போகணும் போகணும் நெருங்க நெருங்க ஆள் வத்திக்கிட்டே இருக்காரு. அப்பத்தானே எங்க அத்தை குறை சொல்றதுக்கு நல்லா இருக்கும். என்ன என் மயனை இப்படி வத்த வச்சு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி.
அப்படி கிடையாது. அப்படி அது தாடி இருக்கும் உங்களுக்கு, அப்படி பாக்குறதுக்கு முகம் சோகமா டல் அடிச்ச மாதிரி இருக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. அலமாரி அதாவது பீரோ நிறைச்சு நமக்கு துணி இருந்தாலும் பசங்க கிட்டையும் சரி இவங்க கிட்டையும் சரி பாருங்க, நான் அந்த பழைய ட்ரெஸ் போட்டிருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஹலோ, எனக்கு ட்ரெஸ் எடுக்க போல.
ஹலோ நில்லுமா சொல்லிக்கிறேன். பசங்களை தான் சொல்றேன். இந்த பசங்களா இருந்தாலும் வீட்டுல இருக்க பொண்ணுங்களா இருந்தாலும் அலமாரி நிறைச்சு துணி இருந்தாலும் நம்ம எங்கேயாச்சும் கிளம்புங்கன்னு சொன்னோம்னா இந்த சட்டை பத்தலன்னு ஒருத்தங்கிற, இந்த பேண்ட் டைட்டா போச்சு, அது கரெக்டா தான் இருக்குது, பேண்ட் டைட்டா போச்சு அங்கே போய் திருவிழாவுக்கு போட முடியாதுங்கிறேன் ஒருத்தன், பெல்ட் இல்லைங்கிறேன், பெல்ட் எல்லாம் வச்சிருக்காங்க ஆனா இல்லைங்கிறாங்க. சரி ரைட்டு, செருப்பு இல்லைன்னு ஒருத்தன் சொல்றேன்.
செருப்பு இல்ல, செருப்பு இல்ல. எனக்கு சத்தியமா சொல்ல போனா செருப்பு இல்லைங்க. நான் செருப்பு எடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா
ஏன் செருப்புமே தான் இருந்த நாய்கி எல்லாம் கடிச்சு கடிச்சு தான் வச்சிருக்குது. நான் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு போல.
இல்ல, ஆமா, எனக்கு 2 செருப்பு இருக்கு. ஒன்று வாக்கிங் போற செருப்பு, அது வாக்கிங்க்கு ஒரு செருப்பு, வியாபாரத்துக்கு ஒரு செருப்பாக்கான்னு கேட்காதீங்க. வியாபாரத்துக்கு சாதாரணமா பிளாக் கலர் செருப்பு இருந்துச்சு, வாரம் இருந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை பரமாவதி எவ்வளவுக்கு தேயுமோ அவ்வளவுக்கு தேஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் செருப்பு எடுப்பேன். எனக்கு ஒரு 400 ரூபா செருப்பு எடுக்க எல்லா செலவும் இருக்கு. அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா, பீரோல் நிறைச்சு நமக்கு துணி இருந்தாலும் என்னடி
கொண்டா கொண்டா இங்கிட்டு இங்க இப்படி பிடிக்கிறேன், இப்படி பிடிக்கா, இப்படி ஆடுறப்ப நான் பிடிச்சாத்தே நான் அழகா தெரிவேன் என்னைக்குமே.
எப்படியே இருந்தாலும் நீங்க அலையந்தே. பீரோல் நிறைச்சு துணி இருந்தாலும் ஊருக்குன்னு டிராவல் பண்ண தொடங்குனோம்னா, ஒரு 4 நாள் 3 நாள் வேற ஊருக்கு நம்ம போறோம்னு நினைச்சோம்னா கண்டிப்பா பசங்களை பொறுத்த வரைக்கும் ட்ரெஸ் வேணுங்கிறானுங்க. எங்க வீட்டுல மட்டும்தான் இப்படியா, இல்ல உங்க வீட்டுலயே இப்படித்தானா நீங்க கமெண்ட் போடுங்க.
அல்ல அப்படின்னு
ரெண்டாவது, நான் வந்து சாரி இருக்கிறதே வச்சு ஒப்பிச்சிருவேங்க. அது கட்டுனாலும் சரி கட்டலைனாலும் சரி
சாரி கொண்டு போறதுல இவங்களுக்கு வேண்டான்ருவாங்க. என்ன காரணம்னா ஏற்கனவே கொண்டு ஊர்லயே போய் சாவரியை வச்சுட்டு வந்திருக்கிறாங்க.
எனக்கு விருப்பம் இல்லை. ஊர்லயே 40 சாரியை போட்டு வச்சிருக்கேன்.
அப்ப இங்க இருந்து போனதோட போயிட்டு நைட்டி மாத்திட்டாலும் அங்க இருக்கிற சாரியை நான் கட்டிட்டு வந்துருவேங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா திருவிழாவுக்காக அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறாங்க.
பட்டு சேலையெல்லாம் இங்க இருக்கு. இருந்தாலும் அங்க அதுக்குள்ள அளவு பிளவுஸ் எல்லாம் இப்ப ஆளு கொஞ்சம் ஊதிட்டேனா, அப்ப இருந்த சாந்தா இல்ல இப்ப, அதனால பிளவுஸ் எல்லாம் இங்க இருந்து தான் எடுத்துட்டு போகணும். ஸோ இங்க இருந்து நான் 4 சாரி தான் கொண்டுட்டு போறேன். இதெல்லாம் தேவையாக்கா அப்படின்னு சொல்லாதீங்க. அதனால எனக்குன்னு ஒண்ணு நான் எடுக்கலைங்க. ரெண்டாவது எடுத்திருக்கேன். என்னன்னா, ஒரு 2 சாரி இந்த ட்ரிப் எங்க முத்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி,
வரட்டும். ஆமா அதான வரலை என்ன எடுக்கலன்னு சொன்னோடனே நான் யோசிச்சேன், சரி மறைக்கிறா போல இருக்கு பாவத்தை நான் நினைச்சேன்.
இல்ல அப்படிலாம் இல்ல, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி எனக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு எடுத்துட்டாருங்க. எடுத்து அனுப்பி விட்டாரு.
எப்படியும் நாங்க அங்கே திருவிழாவில் கட்டிட்டு உங்களுக்கு வீடியோ போடுவோம்ல, அப்போதைக்கு எப்படி என்ன சாரி எப்படி இருக்கு என்னன்னு நீங்க உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிடும்.
ஆமா, கண்டிப்பா.
நாங்களும் போய் மழை வர்ற மாதிரி இருக்குது, டக்குன்னு பையன் ஒருத்தன் ஓடிட்டான். ஒருத்தன் நீங்க எனக்கு எதுவுமே நீங்க எடுக்க வேண்டாம், எனக்கு பேண்ட் ஷர்ட்லாம் இருக்கு பெரியவன். அவன் என்ன சொல்றேன்னா எனக்கு இந்த சாதா போடுற ட்ராக் பேண்ட் தான் வேணும், அதை நான் சாயந்தரம் போய் எனக்கு அளவுக்கு கரெக்டாக நான் எடுத்துட்டு வந்துக்கிறேன், நீங்க போய் உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டான்.
பெரியவங்க சட்டையெல்லாம் சின்னவன் போட்டா என்னடான்னு கேட்டா சின்னவன் கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு சட்டை வேணும்னு சொல்லி ஆளு முன்னாடியே கிளம்பி போயாச்சு.
நம்ம இப்படித்தானே அடம் பிடிச்சிருப்போம் நம்ம அப்பா அம்மா கிட்டையும், அந்த மாதிரி தான்.
ஆமா, இல்ல அது நெசந்தான்.
சரி ஓகே,
இல்ல எப்பவுமே அப்படித்தான் நினைக்கிறேன். எடுக்கிற ட்ரெஸ் அலமாரியில வச்ச உடனே சிறுசா போயிருது. திருப்பி சிறுசான ட்ரெஸ்ஸை நம்மளா போட்டு
ட்ரெஸ் சிறுசாகாதுமா, பிள்ளைங்க வளர்றாங்கம்மா.
அப்படித்தான் நினைக்கிறேன். பத்தாம போயிருது. என்னடா இப்படி வச்சு வச்சு பத்தாம போகுது. நம்மமே பெரும்பாலும் சீலைகளை பாருங்க, மடிச்சு மடிச்சு வச்சு மடிப்பு எடுக்கும்போது அந்தந்த இடத்துல இத்து போன மாதிரி ஆயிருது.
கோடு விழுந்துரும். ஆமா ஆமா.
ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள சீலைகள் அப்படியே ஒரு கரை மாதிரி வந்த மாதிரி வந்துருது. இதெல்லாம் வராம இருக்கணும்னா என்ன செய்யணும்னு கொஞ்சம் ஐடியா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அதை நாங்க மெயின்டைன் பண்ணிக்கிறோம். ஆனா
நாங்களும் சொல்லுமா, சொல்லி முடியும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நாங்களும் இப்போ மழை வரதுக்கு முன்னாடி போய் ட்ரெஸ்ஸுகளை தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு வந்தோம். ஏன்னா இந்த 2 நாள் தான் இருக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு. நாங்களும் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஓகேவா?
ஓகேங்க. வாங்க, துணி கடைக்கு போகலாம்.
போய் பார்ப்போம். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் பர்ச்சேசிங்க்கு போயிட்டாங்க. நமக்கு யாராச்சும் எடுத்து கொடுக்குறாங்களா? நமக்கு ஒரு சட்டை கிட்ட செலக்ட் பண்ணி கொடுக்க யாராச்சும் வர்றாங்களா? ரெடி ஆயிடுச்சாடா? ரெடி ஆயோ? எடுத்துட்டார் அவர். அவருக்கு செலக்ட் பண்ணி எடுத்துட்டாரு. கீழே அவங்க அம்மா செலக்ட் பண்ண அவங்க அம்மா போயிடுச்சு. நமக்கு ஒரு சட்டையை செலக்ட் பண்ணி தர்றாங்களான்னு பார்ப்போம். காமிச்சு கொடு. பேக்கி தான் வேணும்னு பேக்கி பேக்கின்னு பேக்கி. வா, வாங்கம்மா வாங்கப்பா. இங்கே ஒரு ஆள் ஓ ஒசரத்துக்கு தகுந்த மாதிரி பாரும்மா, கீழே பாரு. முடிஞ்சா? முடிஞ்சுல்ல? அந்த அவன் சிரிப்பு வந்துரும் பாரு. அப்படியே அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தா சிரிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். பசங்களுக்கு வாங்குங்க, பசங்களுக்கு தீனி வாங்குங்க, தீனி வாங்குங்கன்னுட்டு நீ அமுக்கிற பாரு. என்ன அமுக்கு அடுப்படிக்குள்ள வச்சு அமுக்குற அமுக்க பாத்தீங்களா?
இல்லைங்க, அச்சு முறுக்கு வாங்கிட்டு வந்து பசங்க ஃபுல்லா முடிச்சுட்டு அந்த தூளெல்லாம் திங்க மாட்டாங்க. வேஸ்ட் வெரிசெல்லாம் நம்ம தானே திம்போம்.
தூள் துப்பட்டையெல்லாம் நம்ம தான் திங்க.
அந்த மாதிரி தூளை தூக்கி போட மனசு இல்லாம வச்சிருந்து நான் திங்கிறேன். தின்னுக்கிட்டே குழம்புக்கு வாங்கிட்டு வந்தேன். காலையிலே சாம்பார் வச்சு கோவக்காலம் பொரிச்சுட்டேன். அதை வச்சு உள்ள இறங்கலை. அதுக்கப்புறம் என்ன வாங்கணுமோ வாங்கி அந்த கொடுத்துருக்குறாங்க. நீ அதை ரெடி பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு இறங்காது. என்ன செய்ய?
என்ன இறங்காது? சாப்பாடு இறங்காதா?
ஆமா. அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பழக்க தோசை யாரை விட்டுச்சு?
யாரை விட்டுச்சு கேட்டுற வேண்டியதான். எப்பவும் கேட்குற கேள்வியை கேட்டுற வேண்டியதான். போய் பர்ச்சேஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எடுத்துட்டு வந்துட்டோம். நான் அதை எல்லாத்தையும் அடுக்கி சூட் கேஸ் சூட் கேஸ் ஒரு பைய தான் இருக்கும். எடுத்து எடுத்து வச்சுட்டு இன்னும் கிளம்பி போக வேண்டியது. என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வைங்கத்தான்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்கள்கிட்ட நீங்கள் எடுத்து உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கோம். எடுத்து வச்சதுக்கப்புறம் தூக்கிக்கிட்டு போகணும்.
இல்ல, ஊருக்கு போறதுனாலே எனக்கு கொஞ்சம் அலர்ஜி தான். கொஞ்சம் அலர்ஜி என்ன, ரொம்பவே அலர்ஜி.
அது எதுக்குன்னா அலைச்சலுக்கு தான் பயந்துக்கிட்டு இங்க இருந்து எல்லாத்தையும் தூக்கி பறிக்கி போய்கிட்டு ரொம்ப தூரமா 400-500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறோம்.
சத்தியமா பஸ்ஸுக்கு குறைஞ்சது 5 பஸ் மாறணும். ட்ரெயினுன்னா இங்க இருந்து ஒரு பஸ் போய் அங்கிருந்து 2 ட்ரெயின் மாறிதான் நம்ம ஊருக்கு போறோம். அங்கிருந்து ஒரு பஸ் மாறணும்.
ஆமா,
எப்படி பார்த்தாலும் 2 பஸ் 2 ட்ரெயின் மாற வேண்டியது இருக்கு. இதுக்கு பயந்துகிட்டுதான் ஊரை பக்கத்தே போறது கிடையாது. அதனாலதான் ஒரு அர்ஜென்ட் அவசர அர்ஜென்ட்னாலும் போக முடிய மாட்டேங்குது. கண்காணாத தூரத்துல கொண்டாந்து வைக்கணும்னு வச்சுப்புட்டேன்.
இழுத்துட்டு வந்து வைக்கணும்னு வச்சாச்சு. இப்ப பேசி பிரயோஜனம் என்ன?
கொஞ்ச நாள்ல இப்ப 40 வயசு ஆயிருச்சு. எனக்கு ஒரு 55 வயசுல எல்லாம் ஊர்ல செட்டில் ஆயிட வேண்டியது.
உனக்கு 55, எனக்கு 57, அப்படின்னு 20 வருஷம் என்ன?
20 17 வருஷம் இருக்கு. 17 வருஷத்துல செட்டில் ஆயிரலாம். வயசு கடவுள் ஆயுசு ஆரோக்கியத்தையும் நிறைய கொடுத்துருந்தா கண்டிப்பா அத்தனை வருஷம் கழிச்சு செட்டில் ஆகலாம் நான் நினைச்சிருக்கேன். என் மயங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்மா நான் காலேஜ் முடிச்ச உடனே நீங்க ஊர்ல போய் செட்டில் ஆயிருங்கம்மா, 6 வருஷத்துக்குள்ள நீங்க செட்டில் ஆயிருங்க அப்படிங்கிறாங்க. பாப்போம் எது என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும்.
ஆமா, அது நம்ம நிச்சயிச்சுட்டு முடியாது, தெய்வம் நிச்சயிக்கணும்.
கண்டிப்பா.
ஓகே, நாங்களும் போய் டீயை குடிக்கிறோம். நீங்களும் சாயந்தரம் ஆயிடுச்சு, டீ எல்லாம் குடிங்க. குடிச்சிட்டு அவர் ஃப்ரெஷ் அப் ஆகுங்க. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.